நம்ம நம்பிக்கை மீடியாவோட நம்பிக்கை நட்சத்திரங்கள் ரெண்டு பேர் நம்ம கூட இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான, ரொம்ப பிடிச்ச சரத்குமார் sir and Radhika ma'am. So sir, welcome to the show. And நம்ம நம்பிக்கை மீடியாவுக்கு உங்களோட விஷஸ் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நம்பிக்கை வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நான் தொடர்ந்து மக்களுக்காக இருபத்தேழு ஆண்டுகளுக்கு மேலே வந்து பத்திரிகை நடத்தி, அதுக்கு பிறகு டிஜிட்டல் மீடியா கன்வெர்ட் பண்ணி, ஒரு பத்திரிகை உலகத்தில் வந்த நான் ஒரு பத்திரிகை நடத்துவது எப்படி இருக்க முடியும், ஒரு அது வந்து டிஜிட்டல் மீடியாவுக்கு போய் எப்படி சக்ஸஸ் பண்ண முடியுன்றதுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ நம்பிக்கைக்கு என் வாழ்த்துக்கள்.
Super sir. And ma'am, எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் நான் எங்களோட எரால வாழ்ந்துட்டு இருக்க ஒரு போல்ட் அயன் லேடி நீங்கள். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நம்பிக்கை மீடியா வந்து இப்போ வந்து பயங்கரமாக எக்ஸ்பேண்ட் ஆயிட்டாங்க, இன்னும் பல இடங்களில் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க, பல பேருக்கு உண்மை செய்திகள் போய் சேரப்போகுது. How do you feel?
This should be உங்கள் நம்பிக்கை, உங்கள் மீடியா, உங்கள் குரல்.
ஆஹா, ஒரு வார்த்தை சொன்னாலும் நறுக்குன்னு சொல்லிட்டீங்க. ஸோ ஃபைனல் கொஷின், உங்கள் லைஃப்பில் உங்களோட நம்பிக்கை நட்சத்திரம் யாரு?
நம்பிக்கை நட்சத்திரம் வந்து என் மீது உள்ள நம்பிக்கை என் நம்பிக்கை நட்சத்திரம். என் தந்தை தான் என்னோட நம்பிக்கை நட்சத்திரம். என் தாயார் நம்பிக்கை நட்சத்திரம். அவங்களுக்கு அவங்களுடைய அப்பா, த- தாயார் நம்பிக்கை நட்சத்திரம், அவங்க தந்தையார் நம்பிக்கை நட்சத்திரம், மக்கள் எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரங்கள்.
மேம், உங்களுக்கு?
கண்டிப்பாக அவர் சொன்ன வார்த்தை அதே தான். I believe in that. Nothing like parents blessings. So அது என்றைக்குமே இருக்கணும். அந்த நம்பிக்கை, அவங்க எங்களை வாழ்த்துவாங்கங்கிற நம்பிக்கையில், அவங்களுக்கும் எங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் நாங்கள் வாழ்கிறோம்.
Thank you ma'am, thank you so much.
Thank you.
Thank.